பெட்டிக்கார
அவரு என்னடா ரெண்டு பொம்பளை பிள்ளைய தான் கூட்டிட்டு வந்தோம், மூணாவதா இப்படி ஒரு ஐட்டம் வந்திருக்கே அப்படின்னு நினைச்சு பிரம்மனே பிரமிக்க அளவுக்கு ஒரு அழகு கேரளாவுல இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு யோசிப்பாரு.
ரெண்டு பொம்பளை பிள்ளை. ம் ம் ஐட்டம்மா. ம்
தாத்தா நீ அதெல்லாம் யோசிக்காத, நாங்க ஏர்போர்ட்ல மதுரை ஏர்போர்ட்ல இருந்து ஸ்ட்ரைட்டா ஃபிளைட் வச்சு கார்ல தர காலில் படாம கூட்டிட்டு வந்திருக்கோம். வேட்டியை மூடுறாரு.
ஏமா ஏமாந்து போவ.
ஓ வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு அதான் அவ பாவாடைக்குள்ளேயும் கிடக்கு.
ஓ என்ன அது பழைய துணியாக கிடக்குது, இது புது துணியாக இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். அடியே காவலுக்கு போகணும் நல்லபடியா.
என்னடி நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
நீ சுகமா இருக்கியா?
நான் எங்கே சுகமாக இருக்கேன்?
ஏன்
சுகம் கொடுக்குற ஆளு தான் மைசெட் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே கிடக்குது. அப்புறம் எங்கிட்ட நம்ம மையத்தில் சுகமாக இருக்கு?
மரியாதையா இரு, ஒழுக்கமா இரு.
ஏன் என்ன ஒழுக்கமாக இருக்க சொல்கிற? போடி, இவர் தான் ஊருக்கு ஊர் மைசெட்டு போடுறேன் மைசெட்டு போடுறேன்னு சொல்லி மைசெட்டு போட போயிடுறாரு. அப்புறம் நான் எங்கிட்ட சுகமாக இருக்கிறேன்?
அப்படி என்ன அவர்கிட்ட நீ மயங்கி விழுந்துட்ட?
அந்த உட்காந்துருக்காருல தாடிக்காரரு கருவாப்பைய, இப்படி பார்க்காதடா, பார்த்தே மயக்கிடுவேன். சிரிக்கிற பாத்தியா? சிரிச்சாலே ஆள் அழகாத்தியா இருப்ப.
முதையெல்லாம் ஆம்பளைங்க சிரைச்சு
ஆ சரிச்சாவா? சி தாடி முடியெல்லாம் எடுத்தா
முகத்துல தாடி முடியெல்லாம் எடுத்து அது ஒரு அழகா இருந்துச்சு.
ம்
ஆனா இப்ப எல்லாம் அந்த தாடியும் மீசையும் வச்சா தான் அழகா இருக்கு.
அது இந்த தாடி வச்சிருக்கிற பத்தியா, ஆட்டுக்குட்டிக்கு தாடி முளைச்ச மாதிரி அந்த கழுத்துக்கிட்ட முத்தம் கொடுக்கும்போது ஒரு மாதிரி கூச முடியும். அதுக்காகத்தான் வச்சிருக்காப்புல. தெரியாதா?
அப்படிலாம் கொடுக்குற ஆள் இருந்தா தானே யோசிக்க.
வேணா ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ரொம்ப வருத்தப்படுறியேன்னு சொல்ல வந்தேன்.
எதுவும் வேண்டாம், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், பேசாம இரு.
அடியே அடியே, எங்க ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசெட்டு போட்டாங்க.
சரி,
ஆமா, ஏழத்துக்கு மொத்தத்துக்கு மைசெட்டு போட்டாங்க. ரொம்ப சரிண்ணா
நீ சொல்றதுல ஆர்வமா கேக்குறேன்.
ஆர்வமா இப்போ கேட்குற மாதிரி தெரியல. அந்த உட்காந்துருக்கார் பார்த்தியா கருவாப்பைய தாடிக்கார பையன், அவர் தான் எங்கள் ஊரில் வந்து மைசெட்டு கட்டினவர். ஊரு ஊர் கோலா கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கள் ஊர் திருவிழாவுக்கு அவர் தான் மைசெட்டு கட்டுறாரு.
சரி ஆ சரி,
அவர் கற்ற அழகை பார்த்து தாண்டி நான் மை மறந்துட்டேன்.
என்ன பண்ணாரு?
என்னமோ பண்ணாரு. அம்மா கூப்பிடுவோம், காவலுக்கு ஒரு விஷயத்தை அம்மாட்ட பேசுவோம். காவலுக்கு போற மாதிரியா?
நாலு கிலோ கருப்பு புளி மஞ்சத்தூளுடா.
ம் அம்மா
இது மிருதங்கக்கார ஏறட்டும், போலாம், ஆறு மணிக்கு போலாம், அவசரப்படாதக்கா.
போவோமா ஊர்வலம்?
பூலோகம் எங்கெங்கோ
மோனம் பண்ணினாலும்
பாடும் பாட நூறோ
ஆனந்தம் ஆனந்தம்
காணும் நேரம் ஆனந்தம்
போவோமா
ஊர் மேல
பூலோகம்.
எங்கெங்கோ.
ஏய் ஏய் ஏய்,
அரண்மனை அன்னைக்கு தரகின நடப்படி நடக்கும் நடக்குமா?
பனியிலும் வெட்ட வெளி வெளியிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
குளிர்விழ பத்தி பத்தி
சிலு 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 என இங்கிருந்து காத்து அங்க நகருமா கிடைக்குமா?
போல முன்னேறி வழியில பள்ளமேடு
வரப்பு மேடும் வயலோடு பறந்து போகே பாரு.
அதிசயமான பிள்ளாயே.
நான் புது சுகம் தேடி வந்தேன். எங்கெங்கோ நாதாரி முண்டை பெரிய குஷ்பு பாருங்க. கல்ல தூக்கி எறியுமா?
அருவிக்கு கட்டு பொழுவிக்கு மழகான அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம்?
ரத்தின தெருவிக்கு முத்தமணி கண்ணுக்கு நடத்திடும் நதியே.
உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்றும் புரியல.
காவேரி நதிக்கு ஆடும்
அலை நூறு போட்டாலும் அடங்காத போதும்.
போதும் போதும் உன் பாட்டு.
போன போறோம் நீ. ஏய் ஏய் ஏய், தெளிவா பூதி பண்ணாம வந்து தொலைங்க.
அம்மா தானே சொன்னாங்க போதும்.
ஏற்கனவே பூதி ஆக தெளிவா பூதி பண்ணாம.
அம்மா
சரி, பதினாறு வீட்டு பெருமாள்.
வணக்கம்.
ஏய் புடி உல, ஏய் புடி உல,
வணக்கம்மா.
நீங்க குடுங்கம்மா, அதுக்கப்புறம்
வணக்கம்மா.
ஏய் தள்ளு
அவ வரமாட்டா.
அம்மா
தள்ளு நின்னு சொல்லிட்டேன்.
ஒரு நாளைக்கு குடுங்கன்றே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
தள்ளு.
வணக்கம்மா.
குடிச்சிட்டு அவ பாட்டுக்கு போயிடுவா.
நல்லா இருக்கு. மரியாதை வந்து மனசுல இருக்குது. அங்கே நின்று முதல்ல இங்க வந்து என்ன போற?
நீங்க அதுல இடத்துக்கு இடத்துக்கு தலைவி இல்லையா?
என்ன பண்ண வந்த பண்ணி சே, என்னமோ நினைச்சேன்டி.
உங்க காலை பத்து கும்பிட வந்தேம்மா.
அம்மா நீங்க படங்குன்னு காலை தூக்கி இப்படி காட்டுங்கம்மா.
நல்லவளா இருக்க, அடக்கமானவ, ஒழுக்கமானவளா இருக்க, உன்னை போய் தவறா நினைச்சேன். சரி அப்படியா?
அம்மா நீங்க இடத்துக்கு தலைவி இல்லையா? அப்ப உங்க பாதங்களை தொட்டு கும்பிடணுமா இல்லையா?
என் தங்கமே, ஏய் இவளை பார்த்து கத்துக்க.
தங்கமே தொங்குமே
ஏய் ஏய் என்னடி இப்படி பேசுற?
முகம் தொங்குமா?
இப்பதான் உன்னை பத்தி பெருமையா பேசுறேனா?
இருங்க, இப்ப அவளை பார்த்து கத்துக்கணும்.
நல்லா இருக்கியா?
இருங்கம்மா, நான் கத்துக்க மறந்துட்டேன். திரும்ப செய்.
என்னது
ஏய் அப்படி ஒரு தடவை பார்த்தா போதும். சரி, நல்லா இருக்கியா?
அவ செய்யாத நம்ம செய்ய போறோம்.
அது சொல்லு முதல்ல.
நான் ஒரு மயிர்
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
சரி, அப்பா பாத்தியா?
பாத்தியா காவலுக்கு போன காவல் போய் கண்ணு கருத்தமா காவல் பக்கம் சொல்லியிருக்காரு.
அப்பா என்ன சொன்னாரு? பேசிக்கிட்டே நந்தவன் வந்துட்டான். இந்த மாதிரி இருக்க பார்த்ததே
எப்பயும் வந்தார்.
இங்க பாருங்கம்மா, எத்த தண்டின்னு.
கிடையாது.
இதை பார்த்து எத்தனை தண்ணிங்கிறவ
ஏய் ஏய் கையறி பொம்பளை பிள்ளை மாதிரி இரு முதல்ல.
நான் இப்படி தோள் பட்டையில வச்சேம்மா, வலிக்கிருச்சு.
உனக்கு மட்டும் வழக்கம் அப்பப்ப. சரி, இந்த அருவிகளை வர்ணிக்க வேண்டும், மலைகளை வர்ணிக்கிறேன், இவ அழகா வர்ணிக்கிறேன், உடைய அழகா வர்ணிக்கணும், எல்லாத்தையும் வர்ணிக்க வேண்டும்.
அவளுக்கு மட்டும் என்னமோ தெரியல, அவளுக்கு மட்டும் தனியா கை வலிக்கும். கண்டிப்பா
கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு பிறகு காவலை பார்க்க. ஏய் இங்க வா, இங்க வா,
சொல்லி வச்சுக்கோங்க.
என் ப்ராப்பர்ட்டிலே கை வைக்கிறாமா?
நான் தெரியாம தான் கேட்கிறேன். உங்க ரெண்டு பேத்துக்கு அடிக்கடி பிரச்சனை வருது, என்ன பிரச்சனை? ஏன் பிரச்சனை?
இதுலதான் பிரச்சனை வருது.
எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா.
ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு புருஷனுக்கு கட்டணும்.
இப்படி கையை வைக்கிற அப்படி வழுக்குதான் இவளுக்கு.
அவ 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 இப்படி கை வைக்கிறாளாமா, அது இப்படி வழுக்குதாம்.
நாக்கு தள்ளிடும். உனக்கு வழுக்கும் இல்லையே.
சரி, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிங்க, சண்டை போட்டுக்காதீங்க முதல்ல. ஏய், கை பிடிச்சி சமாதானம் பண்ணிக்க, சமாதானம் பண்ணிக்க.
அடியே,
கை அம்மா கட்டி பிடிச்சி சமாதானம்.
இந்த சமாதானம் இந்த சமாதானம் சொல்லி கொல்ல போறேன் பாரு. ஆனா சொன்னா உடனே ஒட்டிக்கிறீங்களா? அது எப்படி எப்படா சொல்லுவேன் பாப்பீங்களோ?
இதுதான் இதுதான் கட்டிப்புடி வைத்தியம்மா.
நீ ஒரு வைத்தியம் பண்ண வேண்டாம், நீ பேசாம இப்படியே நிக்கிற. ஏய், தள்ளி போ முதல்ல, தள்ளி முதல்ல.
அம்மா சமாதானப்படுத்துறீங்களே, ஒரு ஆளை வச்சு எனக்கும் சமாதானப்படுத்தி விடு.
உன்னை இனிமேட்டு நான் யாரு கூட சமாதானப்படுத்துறதா கிடையாது.
ஆமா, நீயே சமாதானமா
ஆமா, நாங்க போய் இதாயிருமா அப்புறம். சரி, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல.
இப்பதான் சண்டை போடுறாங்க, அப்புறம் சமாதானம் பண்ணிக்கிறாங்க. தெரியல, இடத்த வர்ணிப்போம்மா.
ஐயோ, நாடகத்துக்கு வந்திருக்கோம்மா.
சரி சரி, ஞாபகப்படுத்து.
நாடகம்.
இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு பிறகு காவலை பார்க்கலாமா?
ஆ.
அடி அத்தாடி,
ஈழ மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி,
ஒரு மழை வந்து மனசுல அடிக்குது அதுதானா?
உயிரோடு
உறவாட
ஒரு கோடி ஆனந்தம்.
இவள் மேகமாக யாரோ கார்.
கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி
ஒரு மனசுல ஆள வந்து அடிக்கிறது அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடு இவள் மேகமாக யாரோ காரணோ? அடியாத்தாடி,
இத மனசோட ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
நீ போகும் மேகம் வேண்டாம், விட்டு கட்டி பாடாதோ.
சொல்லு பெண்ணே என்ன மெட்டு கட்டி பாடாதோ,
இப்படி நானதில்ல,
புத்தி மாறி போனதில்லை,
முன்ன பின்ன நேர்ந்ததில்ல.
மூக்கு முனி வேர்ந்ததில்லை,
கஞ்சி கொட்டி கண்ணுக்குள்ளே
கத்தி சண்டை கண்டாயோ,
படபட நெஞ்சுக்குள்ளே
பட்டாம்பூச்சி பார்த்தாயோ.
கேட்டாயோ.
லலலலலா, லலலலலலலலா, லலலலலா, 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 லலலலலா.
ஆசைப்பட்டு நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம்,
என்ன சொல்ல பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போனதில்லை.
கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு யாவதில்லை. கட்டு கடி காலே நானே கண்ணு கொட்டு யாரே
தொட்டு தொட்டு பெண்ணே பேச தூக்கம் கெட்டு போனேன் என் பொன்மானே.
அடியாத்தாடி மனசொன்னு கட்ட கட்டி பறக்குது சரியானா? ஒரு ஆளை வந்து மனசுல அடிக்கிறீங்க அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவன் தெய்வமாக யாரோ காரும். அடியாத்தாடி இள மனசொன்னு கட்டி கட்டி பறக்குது சரிதானா? மறுபடியும் வந்துருச்சு ஒரே விரட்டு விரட்டிடுமா?
கரெக்டிடுவோம்.
ஆளோளம் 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 அழகான பச்சிகளே ஆளோளம். வானத்தில்
நின்னுட்டு நின்னுட்டு விரட்டுனா ஒரு பறவை கூட போகாது.
பறவை விரட்டும் போது நிப்பாட்டுறா. அப்புறம்
சும்மா நின்னுட்டு போவா. உன்னை இவ்வளவு சிரமப்பட்டு நான் கூட்டிட்டு வந்தேன்.
ரெண்டு பேரும் ஆடுங்க, நான் நின்னுக்கிட்டு.
நாங்க ஆடுவோம்னு ஊருக்கே தெரியுமா? ஐயாயிரம் ரூபாவா கேட்கறது ரெண்டு ஆடத்தை போடுமா?
ஏண்டி இதெல்லாம் கேட்க மாட்டியா நீ?
ஏதோ அந்த ஐயாயிரம் ரூபாய் எவ்வளவு கேட்க சொல்றியா?
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண பறவைகள்.
சின்ன சின்ன முருகையா ஓடிப்போ.
ஒரு பறவையும் போக மாட்டேங்குது.
அம்மா, இந்த பறவைகள் பூரா ஞான பறவைகள்.
போக
இந்த பறவைகள்லாம் போகாது. நாம நினைச்சு என்னதான் விரட்ட நினைச்சா போயிட்டு திரும்பி வந்துடும்.
வந்து வரணும்.
ஆமாம்மா.
வேலிமலை சாரல் தவசிறந்த முனிவர்கள் வரக்கூடிய இடம். அப்படி என்ன மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடணும் சரியா?
ஆகட்டுமா, ஆகட்டுமா,
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாமா?
ஆகட்டும். ஆளணும்.
ஆளோலம் சோ.
நீங்கள் அதை பார்த்து கால் வலிச்சா எடுத்துக்கிறங்க. நீங்கள் வாட்டில் உட்காந்துட்டே இருக்காம கம்ப்யூட்டர் மாதிரி. இல்லை இல்லை, ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி இருக்கு.
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே. நாராயணா நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
திருமால் பாதமே தினம் தினம் நினை மனமே.
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே.
திருமால் பாதமே தினம் தினம் நினை மனமே.
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே.
திருமால் பாதமே தினம் தினம் நினை மனமே. இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகன்று இன்பத்தானை தருமே. இருவினைகள் அகன்று இன்பத்தானை தருமே. வாசல் வாசல் துணை வாசல் துணை வாசல் துணை
வாசலில் வாசல் துணை வாசல் துணை வாசல் துணை.
நாராயணா.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
மகளாம் தேவியை அணிந்தவனி மார்பா ஹரி ஓம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா.
மகளா தேவியை அறிந்தவனே நாதா.
அலை மகளாம் தேவியை அணிந்தவனி மார்பா ஹரி ஓம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. கர்மங்கள் தலை போது தசகவதாரம் தந்த
நாராயணா.
கர்மங்கள் தலை போது தசகவதாரம் தந்த கர்மத்தின் குணநிதியே
கர்மத்தின் குணநிதியே,
கர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவு
கர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே.
பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை
வாசல் துணை
நாராயணா
ஹரி ஓம் நமோ நாராயணா.
நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கடிப்பிரியா கந்தா, கலக பிரியா நாரதாயிரம் பட்டத்தை பெற்றவன் நான். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீங்காரம். நாவையை ரதம் போல் செலுத்தக்கூடிய நாரதனாகப்பட்ட நான் அன்னை தினமும் அனுஷ்டை நித்திய காரியங்களை முடித்துக் கொண்டு தாயில் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லை என்ற வாக்கிற்கிணங்க சத்தியலோகம் சென்று ஈ முதல் எறும்பு புல் பூண்டு முதலிய எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசியை படைக்கக்கூடிய தந்தை பிரமனை பணிந்து வெள்ளை கரை உடுத்தி வெள்ளை பணிவுண்டு வெள்ளை அரியாசனத்தில் வீற்றிருப்பார். அரசரோடு தம்மை சரியாசனம் வைத்த தாயை போற்றுவதற்குரிய தாய் கலைவாணியை பணிந்து வைகுந்தம் சென்றே மச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி என பத்து அவதாரத்தின் கதாநாயகன் எனது மாட்டன் பரந்தாமணி பணிந்து கைநீங்கள் சென்றே உலகலா உணர்ந்து ஓதற்கடியவன் நிலவலாகிய நீர்மணி வேணியன் அடைகள் சோதியன் அம்மன தாடுவாள் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருநீரிட்டார் யார் கட்டார் சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிடங்கு எம்பெருமான் சிவபெருமானை மணிந்து கலகம் தேடி இந்த உலகினை வலம் வரக்கூடிய நேரத்தை ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்து தங்கினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டாலும் என் சிரமாகப்பட்டது ஆயிரத்தி சுத்தமாக இருந்துவிடும் என்று என் அண்ணன் தக்கனின் சாபத்திற்கிடங்கு கலகத்திற்கான நல்ல வழிகளை தேடி நாடி நாடு கூட இடத்திலே யாரை பணிந்தால் கலகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் திகட சக்கர சிம்ம மைந்தனாள் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம். போற்றுவதற்குரிய ஆதியுள்ள கடவுள் எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்தால் கலகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்க்கிற பொழுது விநாயக பெருமானை வணங்குகின்ற அந்த சமயத்தில் முன்னொரு காலத்தை தச்சை செய்தான் மிகப்பெரிய ஒரு யாகம். எதற்காக? சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு அனைவருக்குமே அழைப்பு விடுத்த தக்கனாகப்பட்டவன் சிவபெருமானை மட்டும் அழைப்பு விடுங்கள். அழைப்பு விடுக்காத பொழுது கோபம் கொண்ட அன்னை தாட்சாயினி எதற்காக தன் கணவனுக்கு அழைப்பு விடவில்லை என்று கேள்வி கேட்பதற்காக சென்றால் அவமானப்பட்டால் திரும்பி வந்தால் சிவனால் எட்டுக்கு நாள் எரிக்கப்பட்டு இறக்கமும் பட்டால் தாட்சாயணி. அப்ப கோபம் கொண்ட சிவபெருமான் தன் ஒத்தை வயிறு பொறியை கீழ் அடித்தார். அவர் அடித்ததனாலே உருவானார் வீரபத்தர் கடவுள். வீரபத்தர் கடவுளுக்கு இழுக்கப்பட்ட ஆணை என்ன? தட்சன் செய்யக்கூடிய அந்த யாகத்தினை அழிக்க வேண்டும் என்பது அவருக்கு இடப்பட்ட கட்டளை. தக்க வீரபத்திரன் போறாரு, யாகத்தினை அழிக்கிறாரு, அனைவரையுமே தண்டிக்கின்றார். அப்ப தண்டித்த பொழுது சூரியனுக்கு ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி. ஆகா, என்னதான் இருந்தாலும் பரம்பொருள் சிவபெருமான், அந்த சிவபெருமானைக்கு அழைப்பு விடுக்காமல் நடைபெற்ற யாகத்திலே பங்கு பெற்று நாம மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டோமே என்று வருந்திய சூரியனாகப்பட்டவன் எப்படியா தான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக ஒரு இடத்தை எந்த இடத்தில் சென்று வழிபட வேண்டும் என்று என்னை சிவனிடம் கேட்க அவர் சொல்றாரு, லவணாபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சென்று நீ வழிபட்டாய் என்றால் உனக்கு நீ செய்த தவறுக்கான பிராயச்சித்தம் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிட்டார். அப்ப லவணாசுரன் ஒரு இடத்துக்கு வர்றாரு. வந்து அவருடைய பிள்ளையாகப்பட்ட விநாயகர் பெருமானை வேண்டி தவம் இருக்கிறார். தவம் இருந்த பொழுது அப்ப சிவனுடைய ஆசையினாலே அவருடைய செய்யக்கூடிய சூரியன் தட்ட அந்த சாபமானது நிவர்த்தி படுகிறது. அதனால ஆறு மாதம் தட்சிணாயன காலத்துல அந்த விநாயகர் பெருமான் மீது ஒளிபடும் விதமாகவும், உத்தராயண காலத்துல மேற்கு புறம் அவருடைய மீது ஒளிபடுமாறு விளங்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு விநாயகருடைய ஆலயம். ஆமா, லவணம் என்றால் தமிழ்ல உப்புன்னு அர்த்தம். அப்படி லவணம் என்று சொல்லக்கூடிய அந்த உப்போடு வணங்கியதால் தான் இன்னைக்கு உப்பூர்ல வெயில் உகந்த விநாயகர்னு ஒரு ஆக சிறந்த ஒரு ஆலயம். அப்படி ஆலயம் உருவாக்கக்கூடிய காரணம் அமைந்து எம்பெருமான் விநாயகர் பெருமானை பணிந்துவிட்டு கழகத்திற்கான நல்ல வழியை தேடலாம் நாராயணா. அதற்கு முன்பாக எங்களுக்கெல்லாம் நல்லதொரு வாய்ப்பினை வாரி வழங்கிய மாபெரும் கிராமமாகிய எங்களது புள்ளுமடையை சேர்ந்த மாபெரும் கிராமத்தின் பெருமக்களுக்கும் இந்த விழாவினை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் நாடக கலைஞர்களையும் நாடக கலைஞர் வாழ்விக்கக்கூடிய அத்தனை சுற்றுவாரான நாடக ரசிகர்களுமே முதற்கண் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணங்கலாம் எம்பெருமான் விநாயகர் பெருமானை. அத்திமுகத்தனே ஐந்து கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்தி கேட்டபடி பக்தியுடன் நான் தொழுதேன், கதி எனக்கு நீ அன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே,
கஜமுகந்தீனில் காருண்யமே,
கஜமுகத்தினிகளில் காருண்யமே,
அருளும் பாதம் சரணங்களே என்றும் அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவள் தேவாதி தேவருக்கும் அவள் மூத்தவள்.
மத யானை முகத்தோடு நம்மை காப்பவள் தேவாதி தேவருக்கு அவள் மூத்தவள்.
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவள்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவள்.
அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவள். மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார். அதனாடும் அதையும் உண்ணாமல் வைத்த அந்த
அஞ்சு கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜன் அவள் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவள் பிடியிலே.
ராஜாதி.